அடுத்து யாரும் பிக் பாஸ் பத்தி கேட்டீங்களா? யார் அது? என்ன என்ன கேள்வி அது? தாடி பத்தியா? அண்ணா வாங்கண்ணே. இல்ல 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 நீங்க கேள்வி கேட்டு சொல்லுங்க. என்ன என்ன கேட்டீங்க? நான் கேட்கல. அதனால தாடி எடுத்துட்டேன். அண்ணா இல்ல அது இல்ல, உள்ள டாஸ்க் நடந்துச்சு எனக்கு, ஒரு பிரின்சிபல் டாஸ்க், அதனால எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க முடி வெட்டிட்டு உள்ள வரணும்னு சொன்னாங்க. பட் நான் படத்தோட கெட்டப்ல நான் வந்திருக்கேன், அதனால அந்த கெட்டப்ல உள்ள வந்ததுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நான் சொன்னேன், அங்கேயே சொல்லிட்டேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு. பொண்டாட்டி ஊர்ல எல்லாம் ஹாப்பி தானே? ஹாப்பி தானே? அப்படியா? இவ்வளவு இவ்வளவு போனேன், எல்லாம் இறக்கிட்டேன், ஹாப்பி தான்.
போகும்போதே தாடியோட தானே பிறந்தீங்க.
ஆமா ஹாப்பி தான். என்ன இல்ல, பிக் பாஸ் சோறு போடுறது கிடையாது. உள்ள வந்து சமைக்கணும்ல, எல்லாம் சண்டைகள் அதிகமா இருக்கு, நம்மளே சமைக்கிறது தானே, சொல்லக்கூடாதுல்ல ரகசியத்தை, அதனாலதான். எல்லாம் சந்தோஷமா தானே இருந்தோம், எல்லாம் ஹாப்பி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
Sir அனைவருக்கும் வணக்கம். என் பேரு குருசேகர். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் மூவி வலையில், ரெண்டாவது மூவி பருத்தி. கோதண்டன் கோ லட்சி கணேஷ் பேனரில் பருத்தின்ற ஒரு மூவி பண்ணியிருக்கேன். ஸோ என் பத்திரிகை நண்பர்களுக்கு முத முத என்னோட ரெண்டாவது வணக்கம். என் நண்பர்களுக்கு ரொம்ப என்னோட மாப்பிள்ளை ஸ்ரீ, என்னோட கேமராமேன் ராஜேஷ், என்னோட எடிட்டர் ஆர் கே செல்வன், என் பாப்பா, என் producer music director Ranjith sir, என் நண்பர் வந்தவர், என் நண்பர் சிவா, என்னோட பக்கத்தோனையா ப்ரொடியூசர் சைட்ல இருந்து சப்போர்ட் பண்ணி எனக்கு ஃபுல் ஹெல்ப் வாங்கி கொடுத்தது என்னோட ப்ரொடியூசரோட மச்சான் சிவா, என்னோட அண்ணன் நாகேந்திரன் அண்ணன். ஸோ இவங்களோட சப்போர்ட்ல தான் இந்த பருத்தின்ற ஒரு படத்தை பண்ணேன். ஸோ அதுக்கு மீறி என் மாப்பிள்ளை என் மாப்பிள்ளை ரிஷி ஃபுல் சப்போர்ட்டோட இருந்து பக்கத்துணையாக இருந்து ரொம்ப எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல. திருப்பி எனக்கு செகண்ட் மூவி, இது ரெண்டாவது ஸ்டேஜ், எனக்கு என்ன பேசணும்னு தெரியல. ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் இது நான் வாழ்ந்த கதை, நான் அனுபவிச்ச கதை, இது கற்பனை கதை இல்லை. ஸோ என் பையன் இந்த சிவான்ற கேரக்டர், ஸோ நான் வாழ்ந்த கதையில என் பையனை நடிக்க வச்சு நான் அனுபவிச்ச கதை, என் வாழ்வில் நடந்த கதை தான் உங்களுக்கு முன்னாடி எடுத்துன்னு வந்து நிப்பாட்டினேன். ஸோ அது உருவாக்குறது, வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வர்றது, நான் திருப்பி உங்களை வந்து சந்தித்து மீண்டும் சந்திக்கிறதுக்கு. ஸோ என் வீடியோ என்னோட மீடியா நண்பர்களுக்கு ஸோ இது உங்களோட பாதத்தில் வச்சு நான் நன்றியை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரிஷி. பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. எல்லாரும் பிடிச்சிருக்கா? பிடிக்கலையா சார்? ஏன் சார்? ஆ சரிங்க சார். சரி, ஏன் சார்? இல்ல படம் நீங்க பார்த்திருப்பீங்களா, நீங்க தான் சொல்லணும். சரிங்க சார். சரி. ம் ம் கண்டிப்பா எழுதணும் சார். என்ன மாதிரி சார் சொல்லுங்க, என்ன மாதிரி சொல்லுங்க. ஏன் சார் உள்ள எல்லாமே ஃபுல்லா ஃபுல்லா தான் சார் இருந்துச்சு எல்லாமே. ஏன் அழைப்பு இல்லை சார்? இல்ல எல்லாரும் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், எல்லாருமே வந்து உள்ள பார்த்தாங்களே சார். ஆ ஏன் டேரக்டர் சார்? என்ன என்ன சார் சார் என்ன திரும்ப ஷோ பண்ணணுமா சார்? ஆ ஆ இல்ல இல்ல இன்னொரு ஷோ இருக்கு சார், அதெல்லாம் பாருங்க.
கண்டிப்பா நான் கண்டிப்பா
எல்லாருமே பார்க்காதவங்க இன்னொரு ஷோ. இல்ல என்ன தவறு?
இல்ல
கண்டிப்பா. ம் ம்
ஐயா, இதுல குறுக்க மன்னிக்க வேண்டும், குறுக்க பேசுறது மன்னிக்க வேண்டும். என்னன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, சோ அண்ணன் எல்லாரும் எனக்கு வரணும்னு தான் ஆசை. அப்படிதான் என்னோட என்னோட யாரும் குறுக்க நிக்கலைங்க. இல்ல நானும் குறுக்க நிக்கல. என்னோட என்னோட மேனேஜ்மெண்ட்
இல்ல சார், அடுத்து இன்னொரு படத்தோட வரையில இருந்துச்சு, அதுக்கான கூட்டம் வெளில இருந்தாங்க. நீங்க உள்ள வந்து பாத்துருக்கலாமே சார். இந்த படம் உங்களுக்காக தான் சார். இல்ல இல்ல சார், இந்த படம் உங்களுக்காக தான் போட்டிருக்கோம். நீங்க பாத்துட்டு எங்களோட படம் எப்படி இருக்கு நீங்க சொல்றதுல சார் இருக்கு.
மீண்டும் ஒரு ஷோ போட்டு உங்களை சந்திக்கிறேன் திருப்பி. நான் தவறு
சார் கண்டிப்பா உங்களுக்கு நாங்க பதில் சொல்றோம்.
காரணம்
நாங்க திரும்ப இன்னொரு ஷோ கூட போறோம், நீங்க வந்து பாருங்க. இந்த படத்தை பார்த்துட்டு எங்களை பெருசா கொண்டு வரது உங்க கையில தான் இருக்கு. எப்பவுமே நாங்க பிரஸ் மீடியா தான் நம்பி இருக்கிறோம். இல்ல என்ன தடை இருக்கோ அதை நாங்க திருத்திக்கிறோம் சார், அவ்வளவுதானே. நீங்க என்ன தடைன்னு சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம்.
அந்த மீண்டும்
மீண்டும் இன்னொரு தடவை உங்களுக்கு படம் போடுறோம், நீங்க இந்த படத்தை பாருங்க, பார்த்துட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க
இல்லைங்க. ஒரே விஷயம் கேட்டீங்கன்னா, இல்லைங்க ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அவங்க இவங்கன்ற நண்பர்கள் அண்ணன் எல்லாம் வந்து செலக்டா ஒரு விஷயம் கூப்பிட முடியாது. நான் ஒரு ஒரு டீம் கிட்ட ஒப்படைச்சேன். அனைத்து அனைத்து இல்ல இல்ல மன்னிக்க வேண்டாம்.
உள்ள போயிடுவாங்க சார்.
மீண்டும் உங்களை
சார். சார் கண்டிப்பா உங்களுடைய கேள்விக்கு நாங்க பதில் சொல்றோம்.
ஐயா மன்னிக்கணும் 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 மன்னிக்கணும்.
இந்த படம் இன்னொரு முறை கூட போடுவோம். நீங்க இந்த படத்தை பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
தப்பா இருக்குது. ஆமா.
எவ்வளவு பெரிய வருத்தத்தை எங்களுக்கும் உங்களுக்கும் தரும்.
கண்டிப்பா ஏதோ மிஸ்டேக் ஆயிருக்குதையா, மன்னிச்சுக்கோங்க.
இல்ல சார், நீங்களா பாக்குறது தான் படம் போட்டோம். நீங்க பார்த்துட்டு எங்களை சப்போர்ட் பண்ணாதான் இந்த படம் நாங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். நாங்க எல்லாம் புதுசா ஒரு டீம் செஞ்சிருக்கோம். குரு வந்து இந்த படம் நல்லா தயார் பண்ணிருக்காரு, என்னுடைய மச்சான் அவரு. இந்த படத்தை நீங்க பெருசா கொண்டு போகணும். மீடியா நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நாங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். நீங்க தான் இந்த படத்தை பத்தி சொல்லணும்
என்னோட மியூசிக் டைரக்டர்
சார். வந்து இத ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பாடல்கள் நீங்க கேட்டிருப்பீங்க. எல்லாமே ஒரு அருமையான நல்ல பாடல்கள். என் பொண்ணு என் பொண்ணு நீங்க நடிச்சதை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான நடிப்பு. ஒரு ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியாது. அது மாதிரி பையனும் சரி, நீங்க இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்த லெவல் அங்க இருக்காரு வாங்க.
பையன் நான் இல்ல, பையன் இங்க
மச்சான்.
அவர் நீங்க அவரோட ஹைட்டா இருக்காரு. சோ இவங்க அடுத்த லெவலுக்கு போறதுக்கு மீடியா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா நீங்க உருவாக்கி தரணுங்கிற உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சொல்லுங்க சார். நண்பர் நண்பர் பிரஜன் சார்.
இங்க வர சொல்லு, இங்க வர சொல்லு.
எங்க நண்பர் பிரஜன் சார் வாங்க வாங்க.
அண்ணா கேளுங்கண்ணா, பதில் சொல்றேன். ஆ பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்றேன் சொல்றேன் கண்டிப்பா. பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல படத்தை பத்தி சொல்லிடுறேன். குரு சார் வந்து இந்த படம் இயக்கியிருக்காரு. பருத்தி உண்மையில நைன்டீன் எயிட்டி ஒரு செவன்டி செவன்டி வரைக்கும் போன மாதிரி இருக்கு. அவரோட கேமராமேன் சரி, எடிட்டர், டீம், நடித்த சிவாவும் சரி, மதியும் சரி, எல்லாருமே அப்பா கதாபாத்திரம் நடிச்ச எல்லாருமே கரெக்டான கதாபாத்திரம் வந்து பிளே பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி கொண்டு போயிட்டாங்க. ஒரு ஒரு பேரல ஒரு ஜோடி இருந்துச்சு, உண்மையான காதலா இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் நட்பா கொண்டு போனாங்க. ஒருவேளை இது வந்து பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூ இது எப்படி கொண்டு போறாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்தது. செகண்ட் ஹாஃப் எப்படி கொண்டு போவாங்க தெரியல. ஆக்சுவலா உண்மையில வந்து கிளைமேக்ஸ் வந்து ஜோக்கிங்கா இருந்துச்சு. ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு உண்மையில. நான் சொல்லிட்டேன் ஆக்சுவலா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல படம் கண்ட போய் கரெக்டா நீங்க பிரஸ் மீடியா போய் தயவு செய்து நீங்க சேர்த்திருப்பீங்க பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த படம் தியேட்டருக்கு வரும், நீங்களே சப்போர்ட் பண்ணி தயவு செய்து நல்ல வார்த்தைகள் வச்சு படத்தை ப்ராப்பரா கொண்டு போய் நீங்க சேர்த்துருங்க. பயில்வான் அண்ணா ஒரு விஷயம் சொன்னாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த படமா இருந்தாலும் இந்த கெஸ்ட் யார் வராங்க, யாரை வச்சு ப்ரமோட் பண்ணலாம், எப்படி வந்து கண்டென்ட்டா கிரியேட் பண்ணி அடிக்கலாம்னு ஒரு விஷயம் வந்து அழகா கொடுத்துருக்காரு. உண்மையில சில படங்களுக்கு கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படத்தை ஒரு கண்டென்ட்டா வச்சு புஷ் பண்ணுங்க. நல்ல படம், காணாம போயிடக்கூடாது. சந்தோஷமா அந்த படம் தியேட்டருக்கு வந்து இருபத்தஞ்சாம் தேதி பிளான் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணவங்களும் சரி, நடிச்ச எல்லாருக்குமே சரி, இந்த ப்ரொடியூசருக்கு போட்ட பணம் கண்டிப்பா வந்து சேரும்ன்றது நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிச்சயமா இதே ப்ரொடக்ஷன் இதே டைரக்டரா வச்சு அடுத்தடுத்த படங்கள் பண்ணும்ன்ற பெரிய நம்பிக்கை இருக்கு. வாய்ப்பளித்துக்கு நன்றி. நடிச்ச சிவாவும் சரி, மதிக்கும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கு கண்டிப்பாமா. மேலும் மேலும் தொடருங்க உங்க பயணம். Thank you so much. அடுத்து யாரும் பிக் பாஸ் பத்தி கேட்டீங்களா? யார் அது? என்ன என்ன கேள்வி அது? தாடி பத்தியா? அண்ணா வாங்கண்ணே. இல்ல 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 நீங்க கேள்வி கேட்டு சொல்லுங்க. என்ன என்ன கேட்டீங்க? நான் கேட்கல.
அதனால தாடி எடுத்துட்டேன் நான். என்ன? இல்ல அது இல்ல, உள்ள டாஸ்க் நடந்துச்சு எனக்கு, ஒரு பிரின்சிபல் டாஸ்க், அதனால எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க முடி வெட்டிட்டு உள்ள வரணும்னு சொன்னாங்க. பட் நான் படத்தோட கெட்டப்ல நான் வந்திருக்கேன், அதனால அந்த கெட்டப்ல உள்ள வந்ததுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நான் சொன்னேன், அங்கேயே சொல்லிட்டேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு. பொண்டாட்டி ஊர்ல எல்லாம் ஹாப்பி தானே? ஹாப்பி தானே? அப்படியா? இவ்வளவு இவ்வளவு போனேன், எல்லாம் இறக்கிட்டேன், ஹாப்பி தான்.
போகும்போதே தாடி தானே பிறந்தீங்க.
ஆமா ஹாப்பி தான். என்ன இல்ல, பிக் பாஸ் சோறு போடுறது கிடையாது. உள்ள வந்து சமைக்கணும்ல, எல்லாம் சண்டைகள் அதிகமா இருக்கு, நம்மளே சமைக்கிறது தானே, சொல்லக்கூடாதுல்ல ரகசியத்தை, அதனாலதான். எல்லாம் சந்தோஷமா தானே இருந்தோம், எல்லாம் ஹாப்பி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
நீ வா, நீ வா, ஆ பேசு.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். First of all thank you director uncle, எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இந்த படம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்ததுனால. இது என்னோட first movie. I wish everyone எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இதை ஒரு நல்லா இதுக்கு எடுத்துன்னு போவீங்கன்ட்டு. Thank you everyone.
நீ வாங்க, நீ பேசுங்க.
பத்திரிகை நண்பருக்கு வணக்கம். சத் பத்திரிகை நண்பருக்கு என்னுடைய வணக்கம்.
இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போயிருந்தோம்.
இந்த படத்தை வந்து நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தது தான். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் நாங்க மோதி மோதி தான் பண்ணோம். இன்னைக்கு இந்த வெற்றி எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குதோ அது உங்களால தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை மேல மேலும் இந்த இதே மாதிரி இண்டஸ்ட்ரியில எங்களை வளர்க்கறதுக்கு நீங்க தான் எங்க கூட உறுதுணையா நிக்கணும்னுட்டு நான் வேண்டிக்கிறேன். அடுத்த படம் எங்களுக்கு இப்போ ஜ- ஜனவரியில ஸ்டார்ட் பண்றோம். நீங்களும் இதே மாதிரி எங்க கூட நின்று எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். நன்றி.
Music music director music director
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் தான் மியூசிக் பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்கு. ஆனா எல்லாம் நல்ல பாட்டா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதுக்கு ஒரு ப்ரொடியூசர், அதுக்கு ஒரு நல்ல டைரக்டர் இருந்தாதான் எவ்வளவோ மியூசிக் பண்ணாலும் அது பாட்டு வெளியில வந்தாதான் அதுக்கு மதிப்பு. ஏன்னா எங்க எங்க உள்ளுக்குள்ளேயே போயிடும். அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எல்லாரும் படம் பாருங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
அவர் பேசுறாரு.
இங்க ப்ரெசென்ட் ஆகியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் பெரிய thanks to uncle. அப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த எங்க அப்பா, அப்புறம் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. என் மிஸ்டேக்ஸ் எதுவுமே என்ன அவங்க எதுவுமே சொல்லலை. எல்லாருமே பரவாயில்ல, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு அப்ரிஷியேட் தான் பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks.